பிச்சைக்காரன்.
எங்க போற?
அம்மா என்கிட்ட எதுவும் கேட்காத, நான் அப்புறம் சொல்றேன்.
சுனில்?
அம்மா, எனக்குள்ளேயும் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுற ஒரு குழந்தை இருக்கு. நான் கூப்பிடுறேன். நான் ரெண்டாவது தடவை வரும்போது நீங்கள் எல்லாம் ஷாக் ஆயிடுவீங்க. நீங்கள் என்ன ஆசீர்வாதம் பண்ணணும்.
எங்கடி காலையிலே கிளம்புற?
நான் 2 நாளைக்கு டூர் போறேன்.
ஐயோ, அப்ப நான் என்ன பண்றது? ஓ,
நான் ராதாக்கா கிட்ட சொல்லிருக்கேன் அம்மாவை பாத்துக்கோங்கன்னு. அவங்களும் வரேன்னு சொல்லிருக்காங்க. வேற ஏதாவது வேணும்னா கிருஷ்ணகுமார் கிட்ட சொல்லுங்க.
Cheap house.
டேய் மச்சான், உனக்கு சர்ப்ரைஸா இருக்கணும் தான் நான் ஒரு போட்டோகிராஃபர் அங்க ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
அது நல்லா இருக்கு.
டேய் சுக்கூர், நீ ஏன்டா சந்தோஷமாவே இல்ல?
சந்தோஷப்படுறதுக்கு அவங்க கல்யாணம் தானே, என் கல்யாணமா என்ன? ஒழுங்கா வண்டி ஓட்டு.
ஏய் சட்டை இருக்குல்ல?
டேய் டேய் டேய், சீக்கிரம் சீக்கிரமா எடுடா. டேய்
டேய், நீ டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டில?
வீட்டு பத்திரம் தவிர எல்லாமே எடுத்துட்டேன்.
டேய், அவளுக்கு கால் பண்ணி பாத்தியா?
நம்ம கிளம்புற டைம்ல கூப்பிட்டு இருந்தேன். என்ன சைஸ்டா அது?
அவசரமா கிளம்பும்போது கையில கிடைச்சதை எடுத்துட்டு வந்துட்டேன்டா.
எங்கடா கையை விட்ட நீ?
எங்க அப்பாவோட அலமாரியில.
அப்ப இது
எங்க அப்பாவோட கல்யாண சட்டடா இது.
வேற லெவல்டா.
உங்க அம்மா புடவை எடுத்துன்னு வர வேண்டியதுடா.
டேய் மச்சான், அதெல்லாம் விடு. நீ ஃபர்ஸ்ட் அவளை கூப்பிடு.
நல்ல சட்டையை திருடிருக்கலாம்ல.
என்ன கேவலம்.
அண்ணன் ரெண்டு கல்யாண மாலை சீக்கிரம் கொடுங்க.
எங்க இருக்கீங்க?
சரி வந்தாச்சா? நான் 10 நிமிஷத்துல வந்துடுறேன்.
ஓகேடா.
அவங்க அங்க வந்தாச்சா?
அப்படியா? இத புடி. அவங்க வந்துட்டாங்கன்னு நிச்சயம் ஆனதுனால இத உன்கிட்ட தரேன். ஐயோ மடங்கிடுச்சு. இப்பதான் கல்யாணம் பண்ண மாதிரி அழகா இருக்கு.
வந்துட்டாங்கன்னு கன்ஃபார்ம் ஆனதுனாலயா?
ஐயோ அப்படி இல்ல, இதை நான் முன்னாடியே கொடுத்துட்டு அப்புறம் சுனில் வரலன்னா அது உனக்கு மனசு கஷ்டமாகும்ல.
அசிங்கப்படுத்த வேணாம்.
போலாம்.
டேய் கரெக்டா வரணும்டா. கரை கரை.
என்னது?
Border border.
டேய் கொஞ்சம் இழுத்து போடா.
நல்லா கட்டிடுடா.
அவருதுடா. புடி, கரெக்டா புடி, மாட்டிடுறேன்.
எவ்வளோ ஆச்சுண்ணா? சுமி, சுமி, என்னமோ எனக்கு ரொம்ப டென்ஷனா இருக்கு.
எதுக்கு?
இல்ல, என் கல்யாணத்துக்காக அப்போ வந்தது, அதுக்கப்புறம் இப்பதான் நான் வரேன். ஒருவேளை அந்த டென்ஷனா இருக்குமோ?
நீங்க தானே சொன்னீங்க த்ரில்லா இருக்கும்னு. நானும் பயங்கர த்ரில்லா தான் இருக்கேன் அவனை பார்க்கணும்னு. கமான் ரேவு, சில்லியா.
சுமி, எங்க இருக்கீங்க? Hello hello Sumi.
Hello, cut ஆயிடுச்சுடா.
சுமி,
டேய், அவன் என்ன ஏமாத்திட்டாளா?
போடா.
டேய், பாசிட்டிவா பேசுறா.
பாசிட்டிவாவா? கூப்பிட்டாலே எடுக்க மாட்டேங்கிறா.
சொன்ன மாதிரி ஃபேக் அக்கவுண்ட் தான். வா போலாம். ஃபேக் அக்கவுண்ட் தான்டா.
நீ இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணு.
டேய், அவளுக்கு வீட்ல ஏதாவது பிரச்சனையா இருக்கும், நீ கால் பண்ணு.
வருவாளடா அவ.
சுனில் பி பாஸ்கரன், சுமி எஸ்.
அண்ணா,
சுமி சுனில், சீக்கிரம் வாங்க.
டேய் வாடா.
டேய் சீக்கிரம்
வந்துருவா.
போலாம்.
எங்க பொண்ணுங்க?
அண்ணா அண்ணா
ரொம்ப பிஸியா இருக்கு. எதுவும்
சொல்றேன்ல.
வந்துருவாங்க சார்.
சார் தேவையில்லாம. டேய், யார் அந்த?
டேய், நீ தான்டா சொன்னா வந்துருவான்னு. அவ இன்னைக்கு வந்துருவாளா?
அவ வருவா.
அவங்களா டைமுக்கு கிளம்பிடுவாங்க சொல்லிட்டேன். அவ்வளவுதான், பாத்துக்கோ.
டேய், எனக்கு தோன்றது என்னன்னா, இது பொரோட்டாவும் கறி மாதிரி ஆயிருமோ?
ஏய் சும்மா அவ இங்க தான் இருப்பா, நீ தேடி பாரு.
இல்ல,
சுமி, சுமி, சுமி.
சுனில், நான் இங்க இருக்கேன்.
வா.
அவ
ஆமா ஆமா,
என்னடா
எங்க போயிட்டு எவ்வளவு நேரமா?
Good morning sir.
Sir நான் சொன்னல அவங்க.
மீசை என்னாச்சு?
ரேவு, நாங்கெல்லாம் ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸு, இப்பதான் நேரில் பார்க்குறோம். அப்போ ரேவுக்கு தெரியும்ல, இங்கே உள்ள ப்ரொசீஜர்லாம் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ரேவுக்காக தான் நான் எல்லாத்தையும் பண்ணேன்.
சார் சார் ப்ளீஸ், இதை கொஞ்சம் சீக்கிரமா பண்ணுங்க சார்.
தோ பண்றேன்.
ஐயோ சர்ப்ரைஸ் போட்டோகிராஃபர்
சைன்
மாலை எடுங்க.
அங்க
கல்யாணம் அங்க வாண நீ.
நான் முடியும். அந்த பொக்கே.
ஏய் மச்சான், சீக்கிரம்
போடு. பேக் பேக் வைங்க.
நான் வாங்கிக்கிறேன்.
முதல்ல சுமி சுமி நீ போடு.
போடுறா. போடு
போடுங்க.
இது கொஞ்சம் ஓவரா இருக்கே. பையனுக்கு 23 வயசு, பொண்ணுக்கு 33 வயசு.
எல்லாரும் பாருங்க, ஸ்மைல் பண்ணுங்க.
அக்கா இங்க லெஃப்ட்டுக்கு போகணுமா ரைட்டுக்கு போகணுமா? அக்கா
ரைட்ல திரும்ப, லெஃப்ட்ல பேங்கோட போர்டு இருக்கும், அங்க நிறுத்தினா போதும். அண்ணா.
இது அண்ணாவா? அவனை வழி தப்பி போயிருந்தா கூட பிரச்சனை இல்லடா.
சாரி
சாரி.
நீங்க இங்கே வெயிட் பண்ணுங்க, நான் இப்ப வரேன்.
இந்தாடா
பேக். அக்காவா? அப்ப நீ யாரா? தாத்தாவா?
ஆமா மச்சான், அக்கானா பேர் சொல்லி கூட கூடாதுல, அதான் மச்சான். உனக்கு ஓகேவா?
டேய் நான் ஓகே தான்டா, உனக்கு என்னடா பிரச்சனை?
இல்ல கொஞ்சம் ஏஜ் அப்படியே
நிக்கில. அவனுக்கு இல்லாத பிரச்சனை உனக்கு என்னடா? அவன் ஹாப்பியா தான் இருக்கான்.
நான் வரல.
நீ சும்மா பேசி கிளப்பிட்டு இருக்காத.
இல்ல மச்சான், நீ எப்ப திரும்பி வருவ வீட்டுக்கு?
வீட்டுக்குலாம் நான் வரல, இந்த பிரச்சனை எல்லாம் முடியட்டும்.
அது கரெக்ட் தான்
மச்சான். வீட்டில் சொல்றதெல்லாம் ஓகே, ஆனா எங்களை பத்தி வீட்டில் சொல்லாத ப்ளீஸ்.
டேய் டேய், உன்னை அப்பவே விட்டுட்டேன்டா, அவனை விட்டுட்டேனா?
செட் பண்ணுவா என்னத்த செட் பண்ண போறானுங்களா?
அப்புறம் ஹனிமூன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பெரிய பிசினஸ் மேன் ஆனதுக்கு அப்புறம் எங்களை மறந்துடக்கூடாது. என்ன விஜய் மல்லி போட்டுமா? பை. டேய் வந்து ஏறா. டேய்
வாழ்த்துக்கள் மச்சான்.
டேய் பரவாயில்லடா.
அழுகுறான்.
இல்லடா சட்டை அப்பாவோட கல்யாண சட்டடா.
தரேன். போ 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 போடா.
வருத்தப்பட்டானோ?
உங்க அப்பனோட எல்லாத்தையும் பத்திரமா வச்சுக்கோ.
எதுக்குடா ஏன் மேல வீசுற?
உங்க அப்பனோட கோமணம்.
என்னடா ஃபர்ஸ்ட் நைட்டா? தூக்கி ஜெட்டி எல்லாம் தூக்கி எல்லாமே தூக்கி ஏறா.
இந்தா எடுத்துட்டு போ.
ஓகேடா.
வரட்டுமாடா.
போடா.
கிளம்பு கிளம்பு.
மச்சான், என்கிட்ட என்ன ரெடி பண்றதுக்காக நீ சொல்லியிருந்த? ஏய், சட்டையத்தை போடு, இல்லை யாரா அங்கிள் தூக்கின்னு போயிடுவானுங்க.
சுமி, சுமி நீ ஓகே தானே?
நான் ஓகே தான்.
இல்ல, ஏஜ் கன்ஃபியூஷனுக்கு ரீசன் நான் தான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
நாங்க லவ் பண்ணது ஏஜ பார்த்துட்டு இல்லல்ல, அப்புறம் கல்யாணம் பண்ணணும்னு நாங்க ரெண்டு பேரும் தானே முடிவு பண்ணோம்.
நீ ஓகேனா நானும் ஓகே.
சுனில் வா. சுனில்,
எல்லாரும் கவனமா இருங்க, ரொம்ப தூரம் நம்ம டிராவல் பண்ண வேண்டியிருக்கு. அதனால லக்கேஜ் எல்லாம் பத்திரமா பாத்துக்கோங்க. ஏகப்பட்ட பிரச்சனை வந்தாலும் எல்லாத்தையுமே நம்ம அசால்ட்டா மாத்திடலாம்.
சுனில் வா.
ஹாய் சுமி.
இனிமே இந்த ஆள் அந்த பக்கம் போயிடுவான்.
ஹலோ சுமி.
சார், இவர் நம்ம சுமியோட.
சொல்லுவேனா, எனக்கே தெரியும், சுமியோட தம்பி அப்படிதானே? என்னடா கண்ணா பேர் உண்டு?
சுனில்.
சுனில், நல்லா இருக்கு, நல்ல பேர்ரா. சுனில் சுமி.
என்னது?
சூசு நல்லா இருக்கு. வா, எல்லாரையும் உனக்கு இன்ட்ரோ பண்றேன். வா வா.
சுமி.
ஐயோ ரேவு, இப்போ என்ன பண்றது?
இப்ப நீ எதுவும் சொல்ல வேண்டாம், நம்ம மத்ததெல்லாம் அப்புறமா பொறுமையா பாத்துக்கலாம். Let's go with the flow.
உங்க ஃபேமிலியில யாரும் இல்லையா? அவங்க கூட இருக்கலாம்ல.
நான் இன்னும் மேரேஜ் இல்ல.
ஒரு
அழகா இருக்குடா கண்ணா. டேய்
கொண்டாட்டம் உல்லாசமாக பாட்டு பாடி கூட்டமாக மேகம் கொண்டாட்டம் உல்லாசமாக தூரம் தூரம்
என்ன? ஓகே தானே? ஓகே தானே? இந்தா இதை மூந்து பாரு. பயப்படாத, டிராவல் பண்ணும்போது அப்படிதான் இருக்கும். ஓகே இல்ல?
பாட்டு கண்டாலே ஒரு பார்வை பேசிக்கொண்டே போகும் இந்த பயணம். நான் கண்ட காட்சி எல்லாம் கற்கண்டமாகி மாறும், அது என்று உந்தன் தெரியும். நான் கண்ட காட்சி எல்லாம் கற்கண்டமாகி மாறும், அது என்று உந்தன் தெரியும். அது என்று உந்தன் உள்ளே தெரியும். பாட்டு பாடி கூட்டமாக
எல்லாரும்
உனக்கு தனி ரூம் இருக்குல்ல?
சேர்ந்து
சுமி, உன் தம்பி இன்னைக்கு என் கூட தூங்குவான்.
குளிருது வேற.
நம்ம ரூமு செம்ம தூளா இருக்கு தம்பி.
எனக்கு அவ்வளவு பெரிய பெட் வேணாம்.
சொல்லக்கூடாது, நம்ம இன்னைக்கு என்ஜாய் பண்றோம். வா.
என்ன நம்பர்?
தம்பி, ரூம் எப்படி தூளா இருக்கா? நான் செலக்ட் பண்ணா எப்பவுமே அடி தூள் தான்டா. மச்சான், நீங்க ஒன்று பண்ணுங்க, நீங்க உள்ள உட்காருங்க. நான் போய் இதெல்லாம் மாத்திட்டு வரேன்.